نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إلى آخر الآية. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனின் மீதே உரித்தோங்கட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் அகிலத்திற்கு அருள்கொடையாய் அனுப்பப்பட்ட முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் என் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய, பின்பற்றுகின்ற, இனி பின்பற்ற இருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்து அதற்கு பதில் உரைப்பது உங்கள் மீது கடமை என்று நினைவூட்டியவனாய் எனதுரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிப்ரவரி என்று சொன்னாலே இளவர்கள் எல்லாம் குதூகலம் அடைகிற மாதம். பிப்ரவரியில் ஒரு குறிப்பிட்ட நாளை இந்த இளைய சமுதாயம், ஆண்களும் பெண்களும் அதை எப்படி கொண்டாடுவது, எப்படி வரவேற்பது என்று ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு நாளுக்காக வேண்டி ஒரு வருடம் காத்திருக்கிற அவலங்கள் எல்லாம் இன்றைய சூழலில் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்படி என்ன நாள் அது? அவ்வளவு முக்கியமான நாளாக கருதப்படுகிற அந்த நாள் அது என்ன என்று நாம் பார்க்கிற போது, பிப்ரவரி 14 காதலர்கள் தினம், லவ்வர்ஸ் டே.
இந்த தினத்தை இளைய சமுதாயம் அதிகமாக வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறது. அந்த நாள் எப்பொழுது வரும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது. கண்ணியவான்களே, இந்த நாள் எதற்காக இப்படி வரவேற்கப்படுகிறது? எதற்காக வேண்டி இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? ஒரு காதலர்கள் தினமாய் இந்த நாள் ஏன் கொண்டாடப்படுகிறது என்று பார்க்கிற போது, வரலாற்றை புரட்டுகிற போது, கிபி 270ஆம் ஆண்டு ரோமானியத்தை ஆண்டு கொண்டிருந்த கிளாட்டியஸ் என்று ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னர் தன்னுடைய படை பட்டாளங்களை வலுப்படுத்த நாடினார். தன்னுடைய படை பட்டாளத்தை எல்லாம் வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இளைய சமுதாயத்தை அழைக்கிறார். நீங்கள் என்னுடைய பட்டாளத்தில் வந்து சேர்ந்து கொள்ளுங்கள், என்னுடைய பட்டாளத்தை, என்னுடைய படையினத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று அறிக்கையிடுகிற போது அந்த இளைய சமுதாயம் வர மறுக்கிறது. என்ன காரணம் என்றால், அந்த இளைய சமுதாயம் தன்னுடைய காதலியை விட்டு, தன்னுடைய மனைவிகளை விட்டு பிரிந்து வருவதற்கு மறுக்கிறது. இது இந்த மன்னனுக்கு பிடிக்கல. இப்ப இந்த மன்னனுக்கு பிடிக்காத காரணத்தினால் அந்த மன்னன் திருமண தடை சட்டத்தை ஏற்றுகிறான். யாரும் எந்த ஆணும் எந்த பெண்ணிடத்துல பழகக்கூடாது, எந்த ஆணும் எந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது என்று ஒரு திருமண சட்டத்தை, ஒரு திருமண தடை சட்டத்தை அவன் அமலுக்கு கொண்டு வருகிறான். இது அந்த மக்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. இப்போ அதே வேளையில வேலண்டைன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதிரியார், இந்த பாதிரியார் இந்த சட்டத்தை அறவே மறுத்தார். அதை ஏற்பதற்கு ரொம்ப கடினமாக இருந்தது. இதனால் இந்த பாதிரியார் என்ன செய்தார் என்றால், வரக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் முடித்து வைத்தார். சட்டத்திற்கு புறம்பாக வரக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் முடித்து வைத்தார். இதை இந்த அரசன் எப்படியோ கண்டு கொண்டு விட்டார், எப்படியோ கண்டுபிடித்து விட்டார். அந்த வேலண்டைன் என்று சொல்லக்கூடிய அந்த பாதிரியாரை பிடித்து சிறையில் அடைத்து விட்டார். சிறையில் அடைத்ததற்கு பிறகு அந்த சிறையில் இருக்கக்கூடிய காவலருடைய பெண்ணை இந்த வேலண்டைன் என்று சொல்லக்கூடிய பாதிரியார் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இப்ப இந்த சூழல் ஏற்படுகிற போது நாள் ஒன்றும் அதிகமாக அதிகமாக அந்த நட்பு காதலாய் மாறி போகிறது. இவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. மரண வேளையில் இருக்கிற போது ஒரு லெட்டர் எழுதி வைத்து விட்டு அவர் மரண தண்டனையை அடைகிறார். அந்த நாள் தான் இந்த பிப்ரவரி 14. அந்த பாதிரியாரை அவர் அந்த காதலுக்கு அவர் மரியாதை கொடுத்தார் என்ற ஒரே நோக்கத்தினால் அந்த பாதிரியாருடைய பெயரை வைத்தே இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. அதுதான் வேலண்டைன்ஸ் டே. கண்ணியவான்களே, இது இஸ்லாத்தில் எந்த அளவிற்கு பார்க்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஏனென்றால் இன்றைய முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் தான், இஸ்லாமிய வாலிபர்கள் தான், இஸ்லாமிய பெண்மணிகள் தான் இந்த தினத்தை அதிகமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய காதல் வலையில் சிக்கி தன்னுடைய நிலைமை மறந்து போய் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியவான்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பிற மத கலாச்சாரம், இதை பின்பற்றக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லி காட்டுவார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய முன்னோர்களாகிய யூதர்களை கிறிஸ்துவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள். எந்த அளவுக்கு பின்பற்றுவீர்கள் என்றால் அங்குலத்துக்கு அங்குலம், முழத்திற்கு முழம் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறுதி கட்டமாய் நீங்கள் அவர்கள் ஒரு உடுப்பு பொந்துக்குள் நுழைந்தால் அந்த பொந்துக்குள் நீங்களும் நுழைவீர்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன வாக்கு அப்படியே படித்து விட்டது. ஏனென்றால் என்னுடைய இஸ்லாமியர்கள் இன்றைய காலத்தில் பெருநாளை தவிர்த்து மற்ற நாள் எல்லாவற்றையும் கொண்டாடுகிறார்கள். புத்தாண்டு கொண்டாடுகிறார்கள், பொங்கலை கொண்டாடுகிறார்கள், தீபாவளியை கொண்டாடுகிறார்கள். இது என்னென்ன கொண்டாடக்கூடாதோ, மாற்று மதத்தை பின்பற்றக்கூடாதோ அது அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயம் நடந்து விட்டதா இல்லையா? இந்த வேலண்டைன்ஸ் டேவை அதிகமாக முஸ்லிம்களில் ஆண்களும் பெண்களும் அதிகமாக விரும்புகிறார்கள், அதிகமாக அதை செயல்படுத்துகிறார்கள். இன்னைக்கு உள்ள சூழல் என்ன தெரியுமா? ஒரு ஆணை பார்த்து இந்த சமூகம் எப்படி மாற்றிவிட்டது, இந்த யூத சமூகம் எப்படி நம்மை மாற்றிவிட்டது என்பதற்காக சொல்கிறேன். ஒரு ஆண், ஒரு முஸ்லீம் ஆகிய ஆண் தனக்கு தன்னுடைய நண்பர்களுக்கு மத்தியில பழகும் போது உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையாப்பா அப்படின்னு சொன்னா, எனக்கு இல்லைன்னு சொன்னா ஒரு மாதிரி பார்க்கறான். கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா என்னப்பா அப்படின்றான். அப்ப கண்ணியமானவர்களே, ஒரு இஸ்லாமியன் எந்த அளவிற்கு மாற்று மதத்தை பின்பற்றுகிறான் என்பதற்கான ஒரு சான்றுதான் இந்த வேலண்டைன்ஸ் டே. இந்த காதல்ல விழுந்த இளைஞர்களை பார்க்கிற போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், எந்த அளவிற்கு இருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்துதான் கொண்டிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க விபச்சாரத்தினுடைய செயல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதமுடைய மகனுக்கு அல்லாஹ் ஆதமுடைய மகனுக்கு விபச்சாரத்தினுடைய பங்கை வைத்திருக்கிறான். விபச்சாரம்னா கண் செய்யக்கூடியதும் விபச்சாரம் தான், நாவு பேசக்கூடியதும் விபச்சாரம் தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கண் செய்யக்கூடிய விபச்சாரம் என்ன தெரியுமா? நீ அந்நிய பெண்ணை பார்ப்பது விபச்சாரம், நீ அந்நிய ஆணை பார்ப்பது விபச்சாரம், உன்னுடைய கண் செய்யக்கூடிய விபச்சாரம். உன்னுடைய நாவு செய்யக்கூடிய விபச்சாரம் எது தெரியுமா? நீ அந்நிய ஆணோடு அந்நிய பெண்ணோடு பேசுவது. உன்னுடைய கை, உன்னுடைய கரங்கள், உன்னுடைய நாவுகளுடைய பார்வை, உன்னுடைய காதுகள் எல்லாம் விபச்சாரம் செய்து கொண்டுதான் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள்.
இதனுடைய கடைசி கட்டம் என்ன தெரியுமா? நீ செய்யக்கூடிய இந்த விஷயம் எல்லாம் இதெல்லாம் ஆரம்பம், இதனுடைய கடைசி அவருடைய உறுப்பு அதை உண்மை செய்கிறது அல்லது பொய்ப்பிக்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப கண்ணியமானவர்களே, ஒரு அந்நிய ஆணை பார்ப்பதும் ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பதும் ஒரு அந்நிய பெண்ணோடு பேசுவதும் பழகுவதும் ஒரு அந்நிய ஆணோடு பேசுவதும் பழகுவதும் விபச்சாரம் என்று சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹ். இப்ப கண்ணியமானவர்களே, இன்று இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சமூகம், இளைய சமுதாயம் எந்த அளவிற்கு கெட்டுப்போய் இருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாம் பிள்ளைகளுக்கு செல்போன் வாங்கி கொடுத்துறோம். அந்த செல்போனின் தீங்கு எவ்வளவு அதிகம் தெரியுமா? அந்த செல்போனின் மூலமாக எத்தனை நபர்கள் கெட்டு குட்டிச்சோராய் போகிறார்கள் தெரியுமா? நாம் நம்முடைய பிள்ளைகளை நம்பி செல்போன் வாங்கி தருகிறோம். இன்றைய சூழல் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு செல்போன் வாங்கி தராமல் இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த செல்போன் மூலியமாக பிள்ளைகள் கல்வி கற்க வேண்டும் என்ற சூழல் ஏற்பட்டு விட்டது. இன்னைக்கு ஆன்லைன் கிளாஸ், எது எடுத்தாலும் ஆன்லைன் கிளாஸ். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் செல்போன் வாங்கி தருகிற போது அந்த பிள்ளைகளை கண்காணிக்க நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை கேட்பார். ஒரு பிள்ளையை வளர்க்கக்கூடிய விதத்துல நம்ம வளர்க்கணும். அவர்களுக்கு செல்போன் வாங்கி தருகிறோம் நிர்பந்தம் என்றால் அந்த செல்போனில் என்ன வைத்திருக்கிறார்கள், என்ன பார்க்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், இது எல்லாம் நாம் கண்டிப்பாக கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு செல்போன்னாலதான் எத்தனையோ பெண்மணிகள் சீர்கெட்டு போயிருக்கிறார்கள், எத்தனையோ ஆணவர்கள். கண்ணியமானவர்களே, இந்த காதல் வலையில் சிக்குண்டு நம்முடைய இளைய சமுதாயம் சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், குல்லில் முஃமினீன, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து அல்லாஹ் சொல்றான். ஃபர்ஸ்ட் ஆணை சொல்கிறான், அதற்கு அடுத்த ஆயத்துல பெண்ணை குறித்து சொல்கிறான். முதல்ல ஆணை சொல்கிறான், உன்னுடைய கண், உன்னுடைய பார்வையை தாழ்த்திக்கொள். இருக்கிறதுல ஆரம்பம், எல்லாத்திற்கும் ஆரம்பம் அதுதான், பார்வைதான். ஒரு ஆணோ பெண்ணோ அவன் கெட்டு போவதற்கு முதல் காரணம் அவனுடைய பார்வை. அந்த பார்வையிலே தடுத்து விட்டான் என்று சொன்னால் அதுக்கு அடுத்த தவறை அவன் செய்ய மாட்டான். இதுதான் இஸ்லாம் கற்பிக்கிறது. நீ ஒரு பெண்ணை பார்க்கிறாயா, முதல் பார்வை ஏதோ ஒரு தவறாக பட்டுவிட்டது என்றால் அந்த பார்வை நீ தாழ்த்திக்கொள் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. உன்னுடைய பார்வை நீ தாழ்த்திக்கொள், உன்னுடைய அவயங்களை நீ பாதுகாத்துக்கொள், இதுதான் உனக்கு தூய்மையானது என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. கண்ணியவான்களே, அப்படியானால் நாம் நம்முடைய தவறுகள் நடப்பதற்கு முன்னால் முதல் இஸ்லாத்துடைய அடிப்படை அந்த ஒழுக்கங்களை கற்பிக்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்பிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நீ முதல்ல உன்னுடைய பார்வையை தாழ்த்திக்கொள், நீ முதல்ல உன்னுடைய பார்வையை தாழ்த்தி நடத்து பழகு என்று நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, மஸ்ரத் பின் அபு மஸ்ரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை மதீனாவிலிருந்து மக்காவிற்கு செல்கிறார்கள். மக்காவிற்கு செல்கிற போது அவருடைய முன்னால், அதாவது மக்காவில் இருக்கும் போது அவர்கள் செய்த அந்த காதல் வலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண் வந்து இந்த மஸ்ரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கிறார்கள். ஒரு திரைக்கு பின்னால் பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு பேசுகிறார்கள். இன்னைக்கு நம்ம இங்க இருக்கிறோம்ன்றனால ஒன்னா இருந்து பேசலாம், ஒரு பழகலாம் என்று கேட்கிறார்கள். அப்போ இந்த மஸ்ரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். ஏன்னா இது இஸ்லாத்துல அனுமதி கிடையாது. ஒரு அந்நிய ஆணிடத்துல ஒரு அந்நிய பெண்ணிடத்துல பேசுவது இஸ்லாத்துல அனுமதி கிடையாது என்ற நோக்கத்துல மறுத்து விடுகிறார்கள். மறுத்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தாங்க. வந்துட்டு, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய முன்னாள் காதலியை நான் பார்த்தேன் யா ரசூலுல்லாஹ், அவளை நான் திருமணம் செய்து கொள்ளலாமான்னு கேட்கிறாங்க. நான் அவங்க அந்த பெண்மணியை திருமணம் செய்து கொள்ளலாமான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எந்த பதிலும் சொல்லல. அதுக்கடுத்து அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்கிட்டான். ஜானி, அதாவது விபச்சாரி விபச்சாரியை தான் கல்யாணம் செய்வாங்க. விபச்சாரி விபச்சார பெண்மணி விபச்சார ஆண்மனை தான் கல்யாணம் செய்வான் அப்படின்னு குர்ஆனை இறக்கிட்டா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அவங்க விபச்சாரி, அவர்களை நீங்கள் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் தடுத்து விட்டார்கள். கண்ணியவான்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாம் நம்முடைய அந்த திருமண வேலைக்கு முன்னால் எந்த பெண்ணையும் எந்த ஆணையும் ஏறெடுத்து பார்க்க கூடாது, எந்த ஆணிடத்திலும் எந்த பெண்ணிடத்திலும் நாம் பேசக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய நியதி. அப்ப இஸ்லாத்துல காதல் கூடாதாங்க? இஸ்லாத்துல காதலிக்கவே கூடாதா அப்படின்னா காதலுக்கு அல்லாஹ் அனுமதி தருகிறார். எப்போது தெரியுமா? இஸ்லாத்துல காதல் கூடாது என்ற அர்த்தம் இல்லை. நாம் விலங்கு கடமைப்பட்டு இருக்கிறோம். இஸ்லாம்னா லவ் கிடையாதுன்னு என்ற அர்த்தம் இல்லை. நாம் காதலிக்கலாம். எப்பொழுது? அதற்கும் ஷரத்து இருக்குது இஸ்லாத்துல. நீ ஒரு பெண்ணை உன்னுடைய பெற்றோர்களின் சம்மதத்தோடு, உன்னுடைய உறவினர்கள் சம்மதத்தோடு நீ கரம் பிடித்த திருமணத்திற்கு பிறகு அந்த பெண்ணை நீ காதலித்துக் கொள்ளலாம் என்று இஸ்லாம் கற்றுத் தருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். மனைவி மக்களோடு எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹ் பிரியத்தோடு இருந்தார்கள், காதல் கொண்டார்கள் என்றதெல்லாம் நம்முடைய அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். திருமணத்துலதான் அல்லாஹ் அவ்வளவு காதலை வைத்திருக்கிறார், அவ்வளவு அன்பை வைத்திருக்கிறார். இது எல்லாம் ஒரு இளவர்களுக்கெல்லாம் வருகிற காதல் என்பது அதுக்கு உண்மையான காதல் என்று அர்த்தம் இல்லை. காதல் என்ன தெரியுமா? சஹாபாக்கள் நபிமார்களுடைய வரலாறு எடுத்து பார்க்கிற போது உண்மையான காதல் என்ன என்பதை நாம் அதில் அறிந்து கொள்ள முடிகிறது, அதிலிருந்து நம்ம அதை தெரிந்து கொள்ள முடிகிறது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உண்மையான காதல்னா இதுதான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ரொம்ப செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தவர்கள். அவருடைய வாழ்க்கையில செல்வம் அப்படி இருந்தது, மனைவி மக்கள் இருந்தார்கள், எல்லா உறவுகளும் அப்படி இருந்தது, அவருடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருந்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் அல்லாஹ் அந்த நபியை சோதிக்க விரும்புகிறான். அப்படி விரும்புகிற போது அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நோயை கொடுத்துட்டான்.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஒரு நோயை கொடுத்துட்டான். எப்படிப்பட்ட நோய் தெரியுமா? உடல் முழுக்க நோய், அவர்களால் எந்திரிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. எந்த அளவிற்கு மோசமாகி போய்விட்டது என்றால் அவருடைய உடலில் இருந்து புண்கள் எல்லாம் வெடித்து புழுக்கள் எல்லாம் வருகிற அளவுக்கு நோய். நாவை தவிர மற்ற எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு நோய் இருந்தது. இப்படி இருக்கிற வேளையில அவருடைய சொத்துக்கள் எல்லாம் சென்று விட்டது, அவருடைய உறவினர்கள் எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டார்கள், அவருடைய மனைவி மக்கள் எல்லாம் சென்று விட்டார்கள். ஒரே ஒரு மனைவி மட்டும்தான், ரஹீமா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த ரஹீமா அம்மா அந்த கணவனை எல்லாம் ஒதுக்கி வைத்ததற்கு பிறகு கூட சொன்னார்களா, என்னுடைய கணவன் ரூஹு போகிற வரைக்கும் நான் அவரோடு தான் இருப்பேன், என்னுடைய கணவன் ரூஹு பிரியும் வரை நான் அந்த கணவனோடு இருந்து அவருக்கு என்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து கொடுப்பேன் என்று தன்னுடைய முழு வாழ்க்கையும் தியாகம் செய்தார்கள். இது அல்லவா காதல்? எந்த அளவுக்கு செஞ்சாங்க தெரியுமா? எல்லா மக்களும் ஒதுக்கி வைத்ததற்கு பிறகு தனிமையில் இருக்கிற போது தன்னுடைய கணவனுக்கு உணவளிக்க வேண்டுமே என்ற எண்ணத்துல ரஹீமா அம்மா ஒவ்வொரு வீடாக சென்று வேலை செய்து கொடுத்து காசு வாங்கிட்டு வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு உணவு கொடுப்பார்களாம். ஒரு வேலை ஒரு கட்டம் யாரும் வேலை தரல, வேலைக்கு போற இடத்துல எல்லாம் ஏமா நீ எவ்வளவு அழகா இருக்கிற சின்ன பிள்ளை, இவ்வளவு நோய் இருக்கிற மனுஷனும் நீ எப்படிமா வாழுவ, இப்படி எல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் எதையும் செவிமடுக்கவில்லை ரஹீமா அம்மா. ஒரு கட்டத்திற்கு மேல் யாரும் வேலை தரவில்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல. அன்னைக்கு ஒரு நாள் என்னுடைய கணவனுக்கு நான் உணவு தர வேண்டும், எப்படியாவது தர வேண்டும், எப்படி தரதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ ஒரு பெண்மணி வருகிறார். ஒரு பெண்மணி வந்து விட்டு ரஹீமா அம்மையாரை பார்த்து சொன்னாங்க, உங்களுடைய முடி ரொம்ப அழகா இருக்கு, உங்களுடைய முடி ரொம்ப அழகா இருக்கு, அந்த முடியை கொஞ்சம் கட் பண்ணி எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு காசு தரேன்னாங்க. அந்த முடியை கட் பண்ணி கொடுங்க, நான் காசு தரேன்னு சொன்னாங்க. வேற வழி இல்லை, கணவனுக்கு சாப்பாடு கொடுத்தாக வேண்டும். அந்த நிலையை என்ன செய்வது என்று தெரியவில்லை, முடியை கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதையும் ஷைத்தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய அவர்களிடத்துல வந்து ஏதாவது சொல்லி புரிஞ்சிடணும்னு சொல்லி ஷைத்தான் ஏதோ ஒரு இது பண்ணணுன்றதுக்காக சொல்றான், உங்க மனைவியார் தப்பு செஞ்சுட்டாங்க, அதனால அவங்க முடி கட் பண்ணப்பட்டுச்சுன்னு சொல்லி என்னென்னமோ சொல்றான். ஆனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காதலையும் அந்த ரஹீமா அம்மையாருடைய காதலையும் பிரிக்க முடியல. அதுதானே உண்மையான காதல். கடைசியில் சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டாங்க. வந்து ஒரு கட்டத்திற்கு மேல வரலாறை புரட்டுகிற போது எந்த அளவிற்கு நேசித்திருக்கிறார்கள், எந்த அளவுக்கு காதலித்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது ரஹீமா அம்மையார் தன்னுடைய கையினால், தன்னுடைய விரல்களினால் அந்த புண்ணை வந்து கிளீன் பண்றது, சுத்தம் செய்வது, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய கணவருக்கு வலிக்குமோ என்று நாவினால் சுத்தம் செய்தார்களாம்.
இதுதான் உண்மையான காதல். அப்ப உண்மையான காதல் என்பது அது திருமணத்திற்கு பிறகுதான் இருக்கும். கண்ணியவான்களை, நாம் இதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். ஏனோ தெரியவில்லை, இன்று இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும், கணவனுக்கு மத்தியிலும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன தெரியுமா? நாம் நம்முடைய மனைவிமார்களை புரிந்து கொள்வதில்லை, நாம் நம்முடைய மனைவிமார்களை உண்மையாக நேசிப்பதில்லை, நாம் நம்முடைய மனைவிமார்களை உண்மையாக காதலிப்பதில்லை. இதுதான் காரணம். இத்தனை பிரச்சனைகளும் நடைபெறுவதற்கு ஒரே காரணம் இதுதான். கண்ணியமானவர்களே, நாம் அதற்கு முன்னால் எத்தனை செய்கிறோம்? கல்யாணத்துக்கு முன்னால காதலிக்கிற இந்த வாலிபர்களை பார்க்கிற போது எத்தனை விதமான செலவுகள் செய்கிறார்கள், தன்னுடைய குடும்பத்தை இழக்கிறார்கள், தன்னுடைய பெற்றோரை 20 வருடம் பெற்று பாதுகாத்து வளர்த்த பெற்றோர்களை இழக்கிறார்கள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய மனைவிக்காக வேண்டி என்ன செய்கிறோம் என்பதை நாம் யோசிக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நல்ல கணவன், நல்ல மனைவி யார் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு நல்ல மனைவி என்றால் ஒரு கணவன் வருகிற போது அவனுக்கு சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக இருக்கு தெரியப்படுத்த வேண்டும். தன்னை பார்த்தவுடன் அவள் கணவன் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவள் தான் உண்மையான சிறந்த மனைவி என்று சொல்கிறார்கள், சிறந்த பெண் என்று சொல்கிறார்கள். ஒருவேளை கணவன் இல்லை என்றால், கணவன் வெளியிலே சென்று விட்டார் என்றால் அவருடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவள்தான் உண்மையான சிறந்த பெண்மணி என்று சொல்கிறார்கள். அப்ப கண்ணியமானவர்களே, கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அன்பும் காதலும் அதுதான் உண்மையான காதல். உலகத்தில் வாழ்ந்த எத்தனையோ தலைவர்கள் மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் எந்த தலைவராக தன்னுடைய மனைவியினுடைய மடியில் மரணம் அடைக்கிறார்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 18 வயது மனைவி ஐஷா அம்மா, ஐஷா அம்மாவுடைய மடியில தான் மரணித்தார்கள். அப்ப எந்த அளவுக்கு நேசம் இருந்திருக்கும்? ரசூலுல்லாஹ் திங்கட்கிழமை மரணமாகறாங்க லுஹாவுடைய நேரத்துல. அதற்கு முன்னால் ஐஷா அம்மாவுடைய மடியில இருக்கிறார்கள். ஐஷா அம்மாவுடைய மடியில் இருக்கிறார்கள். ஐஷா அம்மா ஹதீஸ்ல சொல்றாங்க, என்னுடைய மடியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு பக்கத்துல ஒரு தண்ணி குடுவை இருந்தது. ரசூலுல்லாஹ் மரண வேதனையில் இருக்கிற வேளையில அந்த தண்ணியை தொட்டு முகமெல்லாம் சிவந்திருந்தது. அதை தொட்டு தொட்டு ரசூலுல்லாஹ் தன் மேல தடவிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க ஐஷா அம்மா. சொல்லிட்டு சொல்றாங்க, இதற்கு அப்புறமா என்னுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் வந்து நின்றார். அவருடைய பாக்கெட்டுல மிஸ்வாக் இருந்தது. ரசூலுல்லாஹ் அந்த மிஸ்வாக்கை பார்த்தாங்க. ரசூலுல்லாஹ் அந்த மிஸ்வாக்கை பார்த்தாங்க. அந்த நேரத்திலும் கூட ரசூலுல்லாஹ் பேச முடியல. அந்த நேரத்திலும் கூட அவர்களுக்கு மத்தியில் இருந்த அன்பு எவ்வளவு பாருங்க. ரசூலுல்லாஹ் இப்படிதான் பாக்குறாங்க. பார்த்த உடனே ஆயிஷா அம்மா கேட்டாங்களா, யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு மிஸ்வாக் வேணுமா? இதுதான் புரிதல், இதுதான் காதல். ரசூலுல்லாஹ் மிஸ்வாக் வேணுமான்னு கேக்குறாங்க. ரசூலுல்லாஹ் பேச முடியல, தலையை மட்டும் ஆட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே, தலையை ஆட்டின உடனே ஆயிஷா அம்மா அப்துல் ரஹ்மான் தன்னுடைய சகோதரத்திலிருந்து அந்த மிஸ்வாக்கை பெற்று நான் கடித்து மென்மையாக்கி, ரசூலுல்லாஹ்க்கு சிரமமாயிடக்கூடாதுன்னு கடித்து மென்மையாக்கி என்னுடைய எச்சில் இருக்கக்கூடிய நிலையில் நான் ரசூலுல்லாஹ்க்கு கொடுத்து ரசூலுல்லாஹ் மிஸ்வாக் செஞ்சாங்கன்றாங்க.
இப்ப கண்ணியமானவர்களே, இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட மரணிக்கக்கூடிய வேளையிலும் கூட தன்னுடைய மனைவி மடியிலே அவருடைய எச்சிலை வாங்கி ரசூலுல்லாஹ் மிஸ்வாக்கு செய்திருக்கிறார்கள் என்றால் இதுதான் உண்மையான காதல், இதுதான் உண்மையான அன்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு மனைவிமார்கள் நேசித்திருப்பார்கள், எந்த அளவிற்கு மனைவிமார்களை காதலித்திருப்பார்கள். இதுதான் சொல்லித் தருகிறது இஸ்லாம். நீங்கள் காதலிக்க வேண்டுமா? உங்களுக்கு காதல் வேண்டுமா? நீங்கள் திருமணம் முடித்ததற்கு பிறகு உங்களுடைய மனைவிமார்களை காதலியுங்கள், நீங்கள் உங்களுடைய கணவன்மார்களை காதலியுங்கள் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் மனைவிமார்களை காதலித்திருக்கிறார்கள் என்பதற்கு ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கிறது, ஏகப்பட்ட வரலாறுகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் மனைவிமார்களோடு விளையாடுவார்கள். நமக்கு என்னங்க, என்னைக்கு நம்ம மனைவிமாரோடு விளையாண்டு இருக்கிறோம்? நம்ம மனைவிமார்களோடு என்னைக்காவது டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறோமா? இதெல்லாம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். கண்ணியவான்களே, நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மா சாப்பிட்ட அந்த இறைச்சி அதே இடத்துல இருந்து சாப்பிடுவார்கள். ஆயிஷா அம்மா குடிச்ச அந்த தண்ணியை எந்த இடத்துல ஆயிஷா அம்மா குடிச்சாங்களோ அந்த இடத்துல வாய் வைத்து குடிப்பார்கள். இது அல்லவா காதல்? கண்ணியமானவர்களே, காதல் இஸ்லாத்தில் தடை அல்ல. எப்பொழுது நாம் காதல் கொள்ள வேண்டும் என்று ஒரு விதிமுறையை இஸ்லாம் தந்திருக்கிறது. நாம் நம்முடைய காதலை நம்முடைய மனைவிமார்களுக்காக ஆக்கிக் கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் புரிதல் உணவை ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.